அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம், இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிறது நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் நேபாளத்தை சுட்டிக்காட்டி பசி, வேலையின்மை, வறுமை இவையெல்லாம் மலிந்துவிட்டதால் இந்தியாவிலும் புரட்சி வெடிக்கும். இந்தியாவில் புரட்சி வெடிக்காமல் இருப்பதற்கு காரணம் நாம் இன்னும் ஜனநாயக நாடாக உள்ளோம். இந்தியாவில் புரட்சி வெடிக்காது என யாரும் நினைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதைத்தான் இதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுபோல் இன்னொருவர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய மோடி அவர்களை பார்த்து, மோடி அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அதற்கு எதிர்வினையாக மோடியினுடைய அப்பாமார், கொள்கை தலைவர்மார் என்று சொல்லக்கூடியவர்கள் வெள்ளையனின் ஷூ நக்கி கொண்டிருக்கும் போதே வெள்ளையனுக்கு எதிராக போரிட்டவர்கள் காங்கிரசார் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இரண்டிற்குமான விளக்கத்தை நம்முடைய பொதுஜன பார்வையில் நாம் பார்க்க இருக்கிறோம். வணக்கம், நான் அனைத்து இந்த திருக்கோயில் கூட்டமுடைய மாநில தலைவர், பாரத ஜனசக்தியினுடைய தலைவர் சிவம் பேசுகிறேன். நேபாள் நாட்டை நாடு வந்துட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஹிந்து நாடாக இருந்தது. அந்த நாடு கம்யூனிசத்தின் கையில் என்று பிடிபட்டதோ அன்றையிலிருந்து அங்கு அழிவு தான் ஆரம்பமாச்சு. சமீபத்தில் அங்கே இருக்கக்கூடிய பிரதமர், கம்யூனிச பிரதமர் ஒலி ஒளிந்தோடியதையும் துணை பிரதமர் அடித்து விரட்டப்பட்டதையும் நாம் பார்த்தோம். இதை பார்த்தவுடன் இங்கே இருக்கக்கூடிய சில தேச விரோதிகளுக்கு பயங்கர சந்தோஷம். நேபாளில் வந்துருச்சு, நேபாளில் வந்துருச்சு காந்தராஜ், அதுல இருந்து இரநூறு கிலோமீட்டர் தான் டெல்லி, டெல்லிக்கு என்ன வரும், மோடிக்கு இதே நிலைமை தான் வரும், ஹாஹா ஹாஹா அப்படின்ட்டு வெள்ளையனின் முதலாம் உலகப் போருக்கு வெள்ளையனுடைய படைக்கு தன்னுடைய தந்தையை அனுப்பி வைத்து வெள்ளையன் போட்ட பிச்சையில் வாழ்ந்த, வெள்ளையனுக்கு அனுகிரகமாக வாழ்ந்த, வெள்ளையனுக்கு ஆதரவாக வாழ்ந்த, வெள்ளையன் போட்ட பிச்சையில் வாழ்ந்த காந்தராஜ் சொல்லியிருக்கிறார். மகிழ்ச்சி. இந்தியாவில் அப்படி வர அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்திருக்குமா, வரணுமா, வந்திருக்குமா அப்படின்னு பார்த்தா, வெள்ளையனுக்கு வெள்ளையனுடைய மனைவியோடு நீண்ட தொடர்பில் இருந்த, அது என்ன விதமான தொடர்புன்னு நான் சொல்ல விரும்பல, நேரு பிரதமராகும் போது புரட்சி வெடிக்கவில்லை. இந்திரா சட்டத்தை மீறி எமர்ஜென்சியை கொண்டு வரும்போது புரட்சி வெடிக்கவில்லை. டூ ஜி ஸ்கேம்ல திமுக களவாணி காங்கிரஸ் ரெண்டும் ஒட்டுமொத்தமாக கொள்ளையடித்த போது அந்த வழக்கில் டூ ஜி ராசா கனிமொழி திகாரில் இருந்தபோது இதற்கு மன்மோகனுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னபோது புரட்சி வெடிக்கல. காளைகளை காட்சிப்படுத்தப்படாத பட்டியலில் சேர் சேர்க்க ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரசுடைய மந்திரி சேர்த்த போது, ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்த போது அரசுக்கு எதிரான பெரிய புரட்சி வரல. ஆட்சியை அமை மாற்றி அமைக்கும் போது ஆட்சியை மாற்றி அமைக்கும்படியான ஒரு புரட்சியானது வரவில்லை. ஆக இந்தியா எப்போதும் ஜனநாயக நாடு, இந்தியா ஜனநாயகத்தை நம்புகின்ற நாடு. பாழா போன காங்கிரஸையும் திருட்டு திமுகவையும் சில நேரங்களில் நம்பி சீரழிந்த நாடு. அதனால இன்றைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய பசியின்மை, சாரி பசி, தமிழக இந்திய அரசு வந்துட்டு போடக்கூடிய ரேஷன் அரிசி அதைத்தான் மாநில அரசுகள் ஸ்டிக்கர் ஒட்டி நாங்கள் போட்டோம் அப்படின்னு சொல்லுகின்றன. ஆக பசி அப்படின்றதுக்கான இடம் இல்லை. வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களையும் உங்கள் பக்கத்து தெருக்காரங்களையும் கேட்டு பாருங்கள், வேலை இல்லாமல் யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆக பசி அப்படிங்கிறதுனாலையும் வேலை இல்லை அப்படிங்கிறதுனாலையும் ஒரு புரட்சி வருமா அப்படின்னா இந்தியாவில் அப்படி ஒரு புரட்சி வருவதற்கான வாய்ப்பில்லை. வேண்டுமென்றால் ஒன்று நடக்கலாம், காங்கிரஸ் இல்லாத, திமுக இல்லாத இந்தியா, பாரதம் வேண்டும் அப்படின்ற ஒரு புரட்சி வேண்டுமானால் நடக்கலாம். திகார் சிறை ஊழலுக்காக சிறை சென்ற திமுக, காங்கிரஸ், ஏன் சிதம்பரம் போன்றவர்கள் அடிக்கடி சிறைக்கு போயிட்டு வந்தார்கள். அதை நம்ம மறக்க மற மறந்திருக்க மாட்டோம். அப்பொழுதெல்லாம் வெடிக்காத புரட்சி பாஜக ஆட்சியில் விடை அந்த புரட்சி வெடித்து நம்முடைய இந்தியா ஒரு ஒரு மாதிரியாக ஆக வேண்டும் அப்படின்றது இவங்களுடைய எண்ணம். இந்தியா வந்துட்டு பொருளாதாரத்திலும் இந்தியா இன்று உலக வல்லரசுகளில் ஒரு ஒரு அரசாக இந்தியா சொல்வதை கேட்பது கே கேட்கக்கூடிய பல நாடுகள் இருக்கின்ற ஒரு நாடாக இருக்கிறது. இதையெல்லாம் மோடி அரசால் வந்திருக்கிறது. இந்த அரசினுடைய பெயரை, நற்பெயரை கெடுக்க வேண்டும், சீர்குலைக்க வேண்டும் என்ற சிதம்பரத்தின் உள்ளூர அந்த ஆசை நமக்கு புரிகிறது. ஆனால் அதற்கான வாய்ப்பு இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இது ஒன்று. அடுத்தபடியாக வெள்ளையனின் சூநக்கிகள் அப்படின்னு சொல்லி காங்கிரஸார் சொல்லுவதற்கு, யாரையாவது சொல்வதற்கு காங்கிரஸாரோ திமுகவினரோ திகவினரையோ சொல்வதற்கு அருகதை இருக்கா அப்படின்னு சொன்னால் ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் வெள்ளையனா வெள்ளையனை எதிர்த்து போராடிய உண்மையான போராளிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அடி உதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள், காலாபானி சிறையில் அடைக்கப்பட்டார்கள், சொத்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன, கடும் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார்கள், தூக்கிலிடப்பட்டார்கள். ஆனால் காந்தி, நேரு போன்றோர் எந்தவித ஒரு அடக்குமுறைக்கும் ஆளாக்கப்படவில்லை. அப்படின்னா அவர்களுக்கும் வெள்ளையருக்கும் உள்ள இதை நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் எத்தனையோ சாதாரண பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் நேருவோ காந்தியோ வந்து அடிபட்டதாக நாம் பா சரித்திரத்தில் படித்ததே இல்லை. அவர்கள் அடைக்கப்பட்ட சிறைகளெல்லாம் பங்களாக்களில் அடைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம படித்திருக்கிறோம். அவர்கள் வந்து வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார்கள். அவர்கள் சுயசரிதை எழுதுவதற்கு புத்தகங்கள், பேப்பர்கள் கொடுக்கப்பட்டன, பேனாக்கள் கொடுக்கப்பட்டன, உணவு வகைகள், நல்ல பதார்த்தங்கள் கொடுக்கப்பட்டன அப்படிங்கிறத நம்ம படித்திருக்கிறோம். ஆனால் காலாபானி சிறையில் அடை அடைக்கப்பட்ட செக்கிழுத்த செம்மலோ சாவர்கர் போன்றோரோ கொடும் சில் கொடும் இதுக்கு வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு சாப்பாட்டில் புழு நெளிய அசிங்கியங்கள் கலந்த சாப்பாடுகள் கொடுக்கப்பட்டு அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆக வெள்ளையனுக்கு ஷூ நக்கியவர்கள் யார் அப்படிங்கிறது இந்த காங்கிரஸ்காரர்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல் இந்த திகாவினர் ஈவேரா என்ன சொன்னார்னா, விடுதலை நாள் கருப்பு நாள் அப்படின்னாரு. அது மட்டுமல்ல, விடுதலை அப்படின்றது நீங்கள் இந்தியாவுக்கு கொடு கொடுத்தா நீங்கள் இந்தியாவுக்கெல்லாம் கொடுத்துறாதீங்க, சென்னை மாகாணத்துக்கு மட்டும் கொடுத்துரு கொடு கொடுத்துறாதீங்க, இந்தியாவுக்கு கொடுத்தாலும் சென்னை மாகாணத்தை உங்கள் கண்ட்ரோல்லே வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் ராணி எலிசபெத்தினுடைய அடிமைகளாக இருப்பதில் தான் நாங்கள் வந்துட்டு அவ்வளவு பெருமையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழர்களை, இந்த தமிழ் மக்களை, தமிழ் மண்ணில் வாழக்கூடிய மக்களை கேவலப்படுத்தியவர்கள் ஈவேரா, திக, திமுக போன்றவர்கள். இவர்கள் வந்துட்டு வெள்ளையன் வெள்ளையன் சூனக்கிய அப்படிங்கிறத அடுத்தவங்களை சொல்லலாமா? ஷாவ சாவர்கர் உண்மையிலேயே வெள்ளையனை எதிர்த்து போரிட்டார். அவர் காலாபானி சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் நிர்பந்திக்கப்பட்டார். நீ கடிதம் எழுத கூட உன்னை சார்ந்த உள்ள வந்தவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் அவர் சொன்னார். அவர் நம்பி ஒரு பத்து பேர் உள்ள வந்திருக்காங்க, அவர்களுடைய குடும்பத்தினர்லாம் இந்தியாவில் அவதிப்படுகின்றார்கள், இந்த பத்து பேர் ரொம்ப கஷ்டப்படும் போது அவங்கள விட்டுருங்க, என்ன தண்டியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீ பத்து பேருக்கு சேர்த்து நீ லெட்டர் எழுதி கொடுன்றாங்க. அந்த லெட்டரை தான் இவனுங்க வந்துட்டு இன்னைக்கு மன்னிப்பு கடிதம் அப்படின்னு சொல்றானுங்க. அப்படி பார்த்தா விடுதலைக்கு பிறகு காங்கிரஸ்காரர் திமுக காரெல்லாம் ஆயிரக்கணக்கான மன்னிப்பு கடிதங்களை கோர்ட்ல நீதிமன்றங்கள்ல எழுதி கொடுத்துருக்கான். அப்படி எழுதி கொடுத்து தான் பல வழக்குகள்ல ஜாமீன் வாங்கினா. அது கருணாநிதியிலிருந்து அண்ணாதுரையிலிருந்து ஈவேரால இருந்து எல்லாரும் நடக்கும். ஆக இந்த வெள்ளைக்காரனிடம் உண்மையாக போரிட்டவர் போரிட்டவர்கள் நேரு அல்ல, ஜின்னா அல்ல. ஜின்னாவன் அவன் பாகிஸ்தானுக்காகத்தான் போரிட்டான். பட்டேல், நேதாஜி போன்றவர்களுடைய இதில் இருந்தவர் தான் கோல்வார்க்கர், அப்புறம் வந்துட்டு சாவர்கர்லாம். எல்லாரும் முன்னாடி ஒரு ஒருங்கிணைந்த காங்கிரஸ்ல இருந்து அப்புறம் வெவ்வேறு காந்தியினுடைய நேருவினுடைய போக்கு பிடிக்காமல் தான் தனித்தனி இயக்கமாக களம் கண்டு விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள்.
நேரு வந்து மவுண்ட்பேட்டனுடைய மனைவி என்று சொல் சொல்பவர்களுடன் நெருக்கமாக இருந்தால் அதுக்கு அவருக்கு நிறைய கடிதங்களை எழுதினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ப படிச்சிருக்கிறோம். இந்த காங்கிரஸ்காரனுக்கு வந்துட்டு சூனக்கி, வெள்ளையனுடைய சூனக்கி அப்படின்னு சொல்லி மற்றவர்களை சொல்வதற்கான அருகதை இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த தேர்தல் நேரத்தில் இந்தியாவில் எப்படியாவது ஒரு புரட்சி நடந்து விடாதா, நம்முடைய இந்தியாவில் வந்துட்டு மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சி வந்து விட முடியாதா, வந்து விடாதா, திமுக காங்கிரஸ் களவாணி கூட்டணி வந்து இன்னும் கொள்ளையடிக்க முடியாதா என்ற ஒரு ஏக்கத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை ராகுல் தலைவராக இருக்கும் வரை அதற்கான வாய்ப்பில்லை என்றே நான் கருதுகிறேன். ராகுல் காந்தி தலைவராக இருக்கும் வரை பிஜேபி சேஃபர் சோனில் இருக்கிறதா தான் நான் கருதுகிறேன். ஆக இன்றைக்கு நம்ம இரண்டு விடயங்களுக்கு, இரண்டு விஷயங்களுக்கு நம்ம நம்முடைய பொதுஜன பார்வையில் நம்முடைய பதிவை தெரிவித்துள்ளோம். நாளை மீண்டும் ராகுல் காந்தியுடைய பேட்டியோ இல்லை அடுத்த முக்கியமான பேட்டிகளிலிருந்தோ அதற்கு அவர்களுக்கான பதிலை நாளை தருகிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவினை தாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.